ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazview. Shaaz வியூஸில் இன்றைக்கி ஏகே அகமது, நம்ம மதுரையில் உள்ள ஏகே அகமதில் varieties of sarees, Poonam sarees, crepe sarees, அதோட ஸ்டோன் ஒர்க் சாரீஸ், நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச ட்ரெண்டிங்காக போகிற ஸ்பேஸ் சில்க்கு அதுவும் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே பூனம் சாரீஸ் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ரேட்டை வந்து நான் கீழே டிஸ்பிளேல பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐடியா கிடைக்கும், சரி எப்படி ரேஞ்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாமே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு இந்த மெட்டீரியல்லாம். சாதா பூனமும் இருக்குது, அதே மாதிரி ஸ்டோன் வச்ச பூனமும் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனில் வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்கு இல்லையா? இந்த மெரூனில் வந்து இந்த ஸ்டோன் ஒர்க்கு, இந்த நேவி ப்ளூவில் ஸ்டோன் ஒர்க்கு, இந்த பிளாக்ல ஸ்டோன் ஒர்க்லாம் அப்படியே நல்லா தூக்கி கொடுக்குது. நிறையா பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இது மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்லாம். இந்த சாரீஸ்லாம் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து above. Six twenty two rupees. நல்லா லைட் கலராக நல்லா பேஸ்டல் கலராக இருந்தது. சில சாரீஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது, ஆனால் அந்த மெட்டீரியலுக்கு ஏற்றாப்புல ரேட் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து வாங்கிக்க வேண்டியதான். நம்மளுக்கு லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் யார் யாருக்கு எப்படி எப்படி பிடிக்குமோ அதுக்கு ஏற்றாப்புல நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஏகே அகமதில். இந்த டார்க் கலரில் வந்து ஸ்டோன் வந்து ஒர்க் இருந்துச்சுன்னா ரொம்ப பிரைட்டாக நல்லா அழகாக தெரியுது இந்த ஸ்டோனோட வேலைப்பாடெல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, அப்படியே வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸில் தான் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஸோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அன்றைக்கி டே ஃபுல்லாக உங்களோட கமெண்ட்ஸ்லாம் ரீட் பண்ண ஒன்று, ரிப்ளை கொடுக்க ஒன்று. இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகழகாக இருக்கு இல்லையா? சாரீஸோட கடல்னே சொல்லலாம் ஏகே அகமதை. அவ்வளோ இருக்குது. சிக்ஸ் ஃபார்ட்டி அது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நிறையா இருக்குது. இந்த சைடு பாருங்கள், இதெல்லாமே ஒர்க் சாரீஸ். இதெல்லாமே
ரேட்டுப்பா செவன் ஹண்ட்ரட்.
இந்த சாரீஸ்லாம் எல்லாமே எழுநூறுபா ரேஞ்ச் உள்ளது. இப்போ இந்த ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் நிறைய பேர் இது மாதிரி ஸ்பேஸ் சில்க் சாரீஸ்லாம் நிறைய பேர் வாங்கினாங்க. ஒரே இன்ஸ்டாவில் ஒரே ட்ரெண்டிங்கான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. சோஷியல் மீடியாவில் உள்ள சாரீஸ் எல்லாம் இங்கே பார்க்கலாம் நீங்கள்.
உங்களுக்கே தெரியும், கூட்டத்தை பார்த்தாவே எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸில் எடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. எல்லார் கையிலையுமே ஒரு மூணு நாலு சாரீ இது மாதிரி கலர் காம்பினேஷனில் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது கொஞ்சம் ஹெவி ஒர்க் பண்ணது. இதெல்லாம் டூ தௌசண்ட் அபோவ் உள்ள சாரீ. இந்த லேஸ் ஒர்க்லாம் கொடுத்து இந்த ஸ்டோன்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்தது. ரெண்டாயிரத்தி இரநூறுபா இந்த சாரீ. ரொம்ப கிராண்டாக ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டோம்னா செம்மையாக இருக்கும். நம்மளை தான் எல்லாருமே பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த நான் பீச் கலர் தொட்டு பார்க்குறேன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது. அது ஒரு ப்ரைடல் லுக்கு கொடுக்கும். ஃபுல் ஹெவி லேஸ் இருந்தது. இந்த பிரதர் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுவும் ஸ்பேஸ் சில்க் சாரீ தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லா பயங்கரமான ஒயிட் ஸ்டோன்லாம் எம்போஸ்ட் பண்ணி அண்டு எம்ப்ராய்டரி ஒர்க்கு, அதோட ப்ளவுஸ் அந்த சைடு ப்ளவுஸ் காட்டிகிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க அந்த மெரூன் எடுத்துகிட்டு இருந்தாங்க, இன்னொருத்தவங்க அதுலேயே ப்ளூ கலர் காட்ட சொல்லி சொல்லுவாங்க, அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன ஷாப்புக்கு போய் எது மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல் சாரீஸ் பார்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது சஜஷன் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, நான் ஒரு ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிப்பேன். இதுலேயே ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்குது. இந்த அந்த பிரதர் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அது ப்ளவுஸு. பயங்கர ஹெவி ஒர்க் சாரீஸு அந்த பிரதர் காட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம். இதெல்லாமே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ஸு. பல்லு அப்படியே பாடி ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள் ஒர்க்கு.
Friends, comment செக்ஷனில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும் பாயிண்ட்ஸ் கொடுக்குறது. அது மாதிரி நம்ம சேனலுக்கு வந்து ஹைப் ஆப்ஷன் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை க்ரோ பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே உங்களோட கையில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷனில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.